Om Muruga Astro Dharani YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்களுக்கும், துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு ஆகிய பாதங்களுக்கும் திருமண வரன் கொடுப்பினை ரகசியங்கள், தன பிராப்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய வழிகள், நான்காம் பாவம் வீடு மனை சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், ஆறாம் பாவம் உத்தியோகத்தை சார்ந்த விஷயங்கள், இவை அத்தனையையும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக பார்த்து கொண்டே வருவோம். சித்திரை சித்திரை நட்சத்திரத்திற்கு பொதுவாக இந்த சித்திரை நட்சத்திரம் ஒரு குடும்பத்தில் வந்துவிடுகிறது அப்படின்னா அதே குடும்பத்தில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களும் நிச்சயமாக இருப்பாங்க. அவர்கள் சந்திரன் தான் அந்த இடத்துல போய் நிக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. லக்னமாக லக்னம் நின்ற நட்சத்திரமாகவோ, லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரமாகவோ, இல்ல சந்திரன் நின்ற நட்சத்திரமாகவோ அமையலாம். இது வந்து சுக்கிரனின் கர்ம பதிவு பெற்ற குடும்பம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது என்னென்ன விஷயங்களுக்கு காரகம் வகிக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த சுக்கிரனுடைய கர்மா ஏன் வந்தது அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரிய வரும். சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் காதல், கலா ரசனை, அழகுற செய்தல், இன்ப நுகர்ச்சி இவைகளுக்கு காரகம் வகிக்கிறார். பெண்கள் அப்படின்னாவே அங்க சுக்கிரனுக்கு பெண்கள், ஆஹ் சிறு வயது பெண்கள், பெண்கள்ல இருந்து திருமணமாகி குழந்தை பெறாமல் இருக்கக்கூடிய பெண்கள் வரைக்கும் சுக்கிரனுடைய காரகத்துவத்துக்கு கீழே வந்துருவாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு சுக்கிரனுடைய காரகத்துவ விஷயங்கள். இந்த விஷயங்கள்ல முன் ஜென்மங்கள்ல தன் உடலாலோ மனதாலோ இல்ல வாக்காலோ ஏதேனும் ஒரு தவறுகளை இழைத்து இருப்போம். அதனாலதான் இப்போ நமக்கு சுக்கிரனுடைய கர்மா வந்துவிட்டது. இந்த சுக்கிரனுடைய கர்ம பதிவு என்ன விஷயங்களை செய்தால் தீரும், தனப்பிராப்தத்தை எவ்வாறு நாம் அதிகப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனப்பிராப்தம் அப்படின்னா ஒரு சுக்கிர பகவான் அப்படின்னாவே அங்க வசதி வாய்ப்புகளுக்கு காரகத்துவம் வகிக்கிறார். நம்ம கிட்ட பணம் இருந்தாலும் நாம் அதை அனுபவிக்க அனுபவிப்பதற்கு காரகம், அது நம் ஒரு வசதி வாய்ப்புகள் பணம் இருந்தாலும் கூட அதை அனுபவிப்பதற்கு சு சுக்கிர பகவானினுடைய அருள் நிச்சயமாக வேண்டும். இதுதான் சுக்கிர பகவான் வந்து நம் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அனுபவிப்பதற்கு உண்டான நிலை அங்க நிலவருது. நல்லா ஒரு பொருள் இருக்கு, நம்மால வந்து இனிப்பு பொருட்களை வாங்கி உண்ணக்கூடிய நிலை இருந்தாலும் சர்க்கரை நோய் அப்படின்னு ஒண்ணு இருந்தா நம்மால் அந்த இனிப்பு பொருட்களை வாங்கக்கூடிய அளவிற்கு பண வசதிகள் இருக்கு. ஆனா அதை நம் வாங்கி உண்டு மகிழ மாட்டோம் இல்லையா? அதற்கு வேறு வேறு மாற்று வழிகள் என்னதான் சொன்னாலும் கூட அந்த சர்க்கரை நோய் சர்க்கரை நோய் அப்படிங்கிறது நம்மால இனிப்புகளை உண்டு மகிழ முடியாது. ஆசைக்கு வேணா ஒரு ஒரு ஸ்வீட் ரெண்டு ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அது அந்த மாதிரி ஒரு நிலை நிலைமையை நமக்கு ஏற்படுத்துது. இந்த சுக்கிரனினுடைய கர்ம பதிவு பெற்ற இந்த ஜாதகர் தன்னுடைய தன பிராப்தத்தை அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா அவர் ஆஹ் சுக்கிரன் அப்படின்னாவே பெண்கள் தான். ஸோ பெண்கள் நலம் சார்ந்த விஷயங்கள் பெண்களுக்கு அப்படின்னா இப்போ ஒரு மகளிர் குழு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு பேங்க்ல போய் லோன் வாங்கி தன்னுடைய தொழிலை மேம்படுத்திக்கிறது எப்படி அப்படிங்கிற விஷயங்கள் சார்ந்த ஒரு அறிவுரைகளை நீங்கள் சொல்லலாம். அவர்களினுடைய அடுத்த கட்ட நகர்வு, அதற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகள், உங்களால் ஒரு அறிவுரை தான் சொல்ல முடியும், சரியான பாதையை காட்ட முடியும் அப்படின்னாலும் அதையும் நீங்கள் செய்யலாம். இல்லை வயது வந்த பெண்களுக்கு கல்வி கற்பதற்கு, தங்களுடைய மேல் படிப்பை தொடருவதற்கு உங்களால் முடிந்த சிறு சிறு உதவிகளை அவ்வப்போது செய்து வரலாம். மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை அன்று வணங்கி வரலாம். இது அத்தனையும் உங்களுக்கு சுக்கிரனுடைய கர்ம பதிவு தோஷம் மாறுவதற்கு வழிவகை செய்யும். அந்த சுக்கிர தோஷம் குறைவதற்கும் உங்களுக்கு வழிவகையாக வழி வழியா ஒரு நல்ல ஒரு செயல் விளைவாக அமையும். சுக்கிரனுடைய கர்ம பதிவு அப்படின்னு ஒரு குடும்பத்துல வந்துருச்சு அப்படின்னா இந்த குடும்பத்துல இருந்து கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் உள்ள நபர்களோ, இல்லை யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களோ, இல்லை கிட்னி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட மர்ம உறுப்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனைகள் ஒரு குடும்பத்துல இருக்கு அப்படின்னா அங்க சுக்கிரனுடைய கர்ம பதிவு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனாலும் இப்போ இந்த நட்சத்திரக்காரர்கள் நட்சத்திரக்காரர்கள் இந்த குடும்பத்துல இருக்காங்க. ஸோ அவங்க குடும்பத்திலேயே யாரோ ஒரு நபர் இந்த பிரச்சனைகளை அடையாளப்படுத்துகிறார் அப்படின்னு வச்சுக்கோமே. ஸோ அவர்கள் சொல்லும் பொழுது அதை ஆரம்ப காலகட்டத்திலேயே கவனம் கொடுத்து பார்க்க வேண்டும். அலட்சியமாக அவற்றை நாம் இரு இருந்துவிட்டு அது வந்து வேற லெவல், அதனுடைய முத்தி போற லெவல்னு தாண்டினதுக்கு அப்புறம் அதற்காக நம்ம பார்த்து அலைந்து திரிந்து அதற்காக மருத்துவ செலவுகளை பெருகி கொண்டு போகாமல் ஆரம்ப காலகட்டத்திலேயே அதற்காக களைவதற்கு உண்டான நடவடிக்கைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல. ஏன்னா சுக்கிரனுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஆறு எட்டு தொடர்பு இருந்தாதான் இந்த விஷயங்கள் நடக்கும். இருந்தாலும் பொதுவாகவே இந்த விஷயங்களை எல்லாம் இந்த சுக்கிரதோஷம் கொண்ட நபர்கள் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும்.
நான்காம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவர்களுக்கு இந்த ராகுவினுடைய கர்ம பதிவு நான்காம் பாவத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா தனுசுங்கிற வீடு வருது. அதே உங்களுக்கு வந்து துலாம் அப்படிங்கிற அந்த வீட்டுல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துக்கு மகரம் வீடு வருது. ஸோ நான்காம் பாவம் அப்படிங்கிறது வந்து சொகுசு சொகுசு சார்ந்த வாகனங்கள், சொகுசுக்காக நம்ம அந்த அலங்காரத்திற்காக நிறைய செலவு செய்தல், இல்லை சொகுசு வாகனங்களை வாங்குதல், இதற்காக கூட நீங்கள் கடன்பட நேரிடலாம். எதற்குமே ஒரு எல்லை உண்டு. நம்ம அலங்காரமாக வைக்கணும் அப்படின்னாலும் அதற்கும் ஒரு லிமிட் இருக்கு. ஸோ அந்த லிமிட்டை தாண்டி நீங்க அது உங்களுடைய கலை கலா ரசனை கலை ரசனை நன்றாக இருக்கிறது, நாங்கள் கொஞ்சம் சொகுசாதான் இருக்கணும், இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் வேணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை கிரெடிட் கார்டு அது இதுன்னு போயிட்டு நீங்க அதிகமான கடன் சுமையை ஏற்றி ஏற்றிக்கொண்டீர்கள்னா திருப்பியும் நீங்க கஷ்டப்படவு கஷ்டப்படுவதற்கான அந்த சூழல் அங்கே உருவாகிவிடும். அதனால இந்த ஆடம்பரமாக இருந்தாலும் சரி, ஆடம்பரமாக அதிநவீன வசதிகளுக்காக செலவு செய்யக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் அதற்கும் ஒரு எல்லை கோடு வைத்துக்கொண்டு அவற்றிற்கு ஏற்றாற் போல உங்கள் கையிருப்புகளுக்கு ஏற்றாற் போல நீங்கள் கவனமாக பார்த்து செலவிட்டு மகிழுங்கள். இது துலாம் துலாம் அப்படிங்கிற அந்த வீட்டிற்கு மகரம் வீடு வருது. ஸோ மகரம் காலபுருஷனுக்கு பத்தாம் பாவமாக வரக்கூடிய வீடு. அப்போ இந்த வீடு, மனை, வாகனம் இந்த விஷயங்கள் வந்து இவர்கள் ஆரம்பித்து நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இடையிலே சில காலதாமதங்கள் இல்ல வேற ஏதேனும் காரணங்களுக்காக அங்க குறைபாடு ஏற்படுது அப்படின்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஆஹ் தன்னுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இந்த அளவுக்கு நம்ம ஆடம்பரமாக செய்து கொண்டு வருகிறோம், அது அதில் இத்தனை நவீன வசதிகளை நாம் ஏற்படுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு அதை பற்றின ஒரு பெருமைகளை வெளியில் பேசாமல் இருக்கணும். குறைஞ்சபட்சம் அந்த வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் ஆவது அதை சார்ந்த பெருமையான விஷயங்களை நாம் பேசி அவற்றை வந்து மற்றவர்களின் பொறாமைகளை வாங்கிக் கொள்ளாமல் இருக்கணும். இது வந்து துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படின்றது கணவன் இல்லைன்னா மனைவி அமையும் இடம். அதற்கு முன்பாக ஆறாம் பாவத்தை பார்த்து விடுவோம். ஆறாம் பாவம் உத்தியோகம். ஸோ இந்த கன்னியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறாம் பாவமாக கும்பம்ங்கிற வீடு வருது. அப்ப கும்பம் அப்படின்னாவே அவங்க வந்து உங்களுக்கு செவ்வாயினுடைய கர்ம பதிவு உள்ள வந்துருச்சு. செவ்வாய் செவ்வாய் பகவான் அப்படின்னா இந்த இடத்துல நீங்க என்னென்ன மாதிரியான துறைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் அந்த உத்தியோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னா, கட்டுமானம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதாகட்டும், இல்ல வீட்டிற்கு பிளான் போட்டு கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், வேற வீட்டிற்குள்ள இன்டீரியர் டெக்கரேஷன் சார்ந்த விஷயங்கள், டிசைனிங் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஃபர்னிச்சர்ஸ் விற்கிற அந்த கடைகள், ஏன்னா வீட்டு உபயோகப் பொருட்களை விற்கக்கூடிய அந்த கடைகளாக இருக்கட்டும், இது அத்தனையும் உங்களுக்கு வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையில வருது. அப்போ இந்த துறைகள்ல ஒரு துறையை தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த துறை உங்களுக்கு நலம் பயக்கும். அடுத்ததா செவ்வாய் அப்படிங்கிறது வந்து விவசாயமும் எடுத்துக்கலாம். ஆஹ் கூர்மையான ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், இல்லை போர் ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், வாகன வடிவமைப்பு, ஸோ இதுல எல்லாம் டிசைனிங் சார்ந்த துறைகள், பாத்திரங்கள் வடிவமைப்பு. ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு டிசைனிங் அப்படின்னாவே அங்க சுக்கிரன் வந்துட்டாரு. இவைகள் இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவு பெற்ற இந்த துறைகள்ல உங்களுக்கு டிசைனிங் ஒர்க் சார்ந்த, இல்லை அந்த பாத்திரங்களையே கொஞ்சம் கம்ஃபர்டபுளா எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் சார்ந்த அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா. இப்போ இன்டீரியர் டெக்கரேஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வீட்டில் வந்து உங்களுக்கு மாடுலார் கிச்சன் வைக்கிறாங்க அப்படின்னா அது எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா கம்ஃபர்டபுளுக்காக தான் வைக்கிறோம். ஏன்னா குறைந்த இடம் தான் இருக்கு. அந்த இடங்கள்ல நம்ம இந்த மாதிரியான மாடுலார் கிச்சன்களை ஏற்படுத்தும் பொழுது அந்த இடத்தை நாம் கொஞ்சம் நல்ல முறையில பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்திற்காக தான் இதெல்லாம் செய்யறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு வந்து சுக்கிரன் செவ்வாயும் அங்க இடம் பெற்று விடுகிறார். அதே பார்த்தீங்கன்னா துலாம், துலாமில் இருக்கக்கூடிய வீட்டிற்கு உங்களுக்கு ஆறாம் பாவமாக வரக்கூடியது வந்து மீனம்ங்கிற வீடு. ஸோ இந்த மீனம் அப்படிங்கிற இந்த வீடு வந்து நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், சூப்பர்வைசர், மேனேஜர், ஸோ இந்த துறைகளை எல்லாம் குறிக்கும். இது எந்தெந்த துறைகள்ல இவங்க நிர்வாகத்திற்கு இல்லை மேனேஜராக போகலாம்னா சுக்கிரனினுடைய காரகத்துவம் சார்ந்த துறைகள். இப்போ ஒரு ரெடிமேட் ஆடையகங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஆடையகங்கள்ல மேனேஜர் உத்தியோகமாக இருக்கலாம், இல்லை சூப்பர்வைசர் போன்ற உத்தியோகங்களா இருக்கலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறவங்க, பெண்கள் உபயோகிக்கக்கூடிய காஸ்மெட்டிக்ஸ், பெண்களினுடைய பவுடர், ப முகப்பூச்சு கிரீம்கள் இது தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், இவைகளில் உங்களுக்கு வந்து சூப்பர்வைசர், மேனேஜர் போன்ற துறைகளில் அவங்க தேர்ந்தெடுத்து அந்த துறைகளுக்கு கீழே பயணம் செய்யும் பொழுதோ அவைகள் அவைகள் வந்து அவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பாக அமையும். இது வந்து உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்கு. இப்போ இந்த கன்னி ராசி சித்திரை நட்சத்திரத்திற்கும் துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்திற்கும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம். ஆஹ் இந்த துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இனிப்பகங்கள். இனிப்பகங்கள்னா இப்ப துலாமுக்கே வந்து சந்திரனுடைய கர்ம பதிவு இருக்கு. அதனால இந்த சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு ஆஹ் இனிப்பு இனிப்பு சார்ந்த பொருட்களை தயார் செய்யக்கூடிய கம் கடைகள், அந்த இன் இல்லைன்னா நிறுவனங்கள், கேட்பரிஸ், எக்லர்ஸ் இது போன்ற சாக்லேட்ஸ், டெய்ரி மில்க்கு இந்த போன்ற இந்த துறைகள் இருக்கும் இல்லையா, இனிப்பு சார்ந்த இனிப்பு பொருட்களை விற்கக்கூடிய கடைகள், நிறுவனங்கள், இவைகள்லையும் நீங்க வந்து மேனேஜர், சூப்பர்வைசர் போன்ற நிர்வாகத்துறை, ஹெச்ஆர் போன்ற துறைகள்ல நீங்க போய் தாராளமாக வேலை புரியலாம். இவையும் உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய கர்ம பதிவும் செவ்வாய் சூரியனுடைய கர்ம பதிவும் பெற்ற அந்த துறைகளா வந்துருது. இப்போ இந்த கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு, ஆஹ் துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு ஆகிய பாதங்களுக்கு வரக்கூடிய கணவன் இல்லைன்னா மனைவியினுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய கணவன் இல்லைன்னா மனைவி அவர்களிடம் ஒரு தனித்துவமாக தனது பாதையை வகுத்து கொண்டு முன்னேறணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இவர்களுக்கு கணவனாகவோ இல்லைன்னா மனைவியாகவோ வரக்கூடிய நபர்கள் அவர்கள்கிட்ட தனக்குன்னு ஒரு பாதையை வடிவமைத்து அதில் முன்னேறணும், அடுத்தவர்கள் ஏற்கனவே ஏற்படுத்தி கொண்ட அந்த பாதையில நான் போக பயணிக்க விரும்பல, நான் எனக்குன்னு ஒரு பாதையை ஏற்படுத்தி கொண்டு அதில் பயணிக்கிறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதே நேரத்தில் புகழுக்காகவும் ஆசைப்படுவாங்க. நல்ல ஒரு நிர்வாக திறமையும் இருக்கும், பேச்சாற்றலும் மிக்கவர்கள். உங்ககிட்ட, அதாவது இந்த சுக்கிரனினுடைய கர்ம பதிவு பெற்ற சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கிட்ட கலை நயம் இருக்கும், ரசனைகள் இருக்கும். கலை நயமும் ரசனையும் அந்த ஒரு ஒரு விஷயத்தை அழகுற செய்வது திறமையாக, அதே சமயத்தில் அழகாகவும் செய்யக்கூடிய அந்த திறமை உங்களிடம் உண்டு. இப்போ இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்க ஒருங்கே இணைத்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்க தொடர்ந்து இயக்கிக் கொண்டே போனீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள், அந்த இந்த இரண்டு விஷயங்களால உங்களுடைய வாழ்க்கை நல்ல சிறப்பாக அமையும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான துறைகளை சேர்ந்தவர்கள் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கணவனாகவோ இல்லை மனைவியாகவோ வருவாங்க அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ குருவினுடைய கர்ம பதிவு, சூரியனினுடைய கர்ம பதிவு, செவ்வாயினுடைய கர்ம பதிவு பெற்ற ஒரு குடும்ப வம்சாவளியிலிருந்து இவர்களுக்கு வரன் வாய்ப்பு வந்துகிட்டே இருக்கும். ஆஹ் இப்போ சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே நிர்வாகத்துறை தான். அடுத்தது மருத்துவம். மருத்துவத்துறையில எந்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, அக்கு பஞ்சர் மருத்துவத்திலிருந்து ஆரம்பிச்சு இயற்கை வைத்தியம், யுனானி, சித்தா, ஆயுர்வேதா, இது எந் எந்த மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, இந்த இந்த துறைகள்ல ஏதேனும் ஒரு துறை அலோபதியாக இருக்கலாம், இல்ல ஆயுர்வேதாவாக வேதாவாக இருக்கலாம். ஸோ இதுல எந்த ஒரு துறை, எந்த ஒரு மருத்துவ பிரிவுக்கு கீழேயும் இருப்பவர்கள் இவர்களுக்கு கணவனாகவோ இல்ல மனைவியாகவோ வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா இந்த செவ்வாய் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவர்கள் வந்து மெக்கானிக்கல், மெக்கானிக்கல்னா எந்திரங்களோடு சம்பந்தப்பட்ட துறை, நெருப்பு நெருப்பு சார்ந்த துறைகளோடு சம்பந்தப்பட்டவர்கள். அஹ் அடுத்தது ஆர்கிடெக்சர், பில்டிங் கான்ட்ராக்டர், நிலம், வீடு, ரியல் எஸ்டேட் புரோக்கரேஜ், ஸோ இது சம்பந்தப்பட்ட அந்த துறைகளுக்கு கீழே வேலை புரியக்கூடிய நபர்களை கொண்ட குடும்பமாக அது இருக்கும்.
குருவினுடைய கர்ம பதிவு அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஆஹ் ஆன்மீகம், ஆன்மீக துறைகள்ல இருக்கக்கூடியவங்க, ஆஹ் குரு குருன்னா வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் துறையை சேர்ந்தவர்கள், இல்லை பேங்கிங் செக்டார்ல வேலை பார்க்க பார்க்கக்கூடிய நபர்கள், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட சம்பந்தப்பட்டவர்கள், ட்ரெயினர், ஸோ இந்த துறைகளுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நபர்கள் கொண்ட குடும்பமாக அந்த குடும்பம் இருக்கும். இப்போ இவ இவர்களுக்கு கணவனாகவோ இல்லை மனைவியாகவோ வரக்கூடிய நபர்கள் சூரியனினுடைய கர்மப்பதிவு, செவ்வாயினுடைய கர்மப்பதிவு மற்றும் குருவினுடைய கர்மப்பதிவு பெற்ற அந்த குடும்ப வம்சாவளியிலிருந்து வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இதிலிருந்து ஒரு நல்ல பொருத்தமான வரனை உங்களுக்கு துணையாக தேர்ந்தெடுத்து கொண்டு ஆஹ் அந்த துணையோடு இனிய இல்லறம் அமைத்து கொண்டு விரைவில் திருமணம் கண்டு மகிழுங்கள். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.